ஐயா மேலக்காரே வணக்கம். வணக்கம்மா. குழல்காரே உங்களுக்கும் வணக்கம். வணக்கம்மா. இங்கே வந்திருக்கோம் எல்லா மக்களுக்கும் வணக்கம். இடம் கிடச்சி உட்காந்துருக்கிற எங்கள் அக்கா தாய்மாரு எல்லாருக்கும் வணக்கம். இடம் கிடைக்காம நின்றுட்டு பார்க்க வந்திருக்கீங்களே, உங்கள் எல்லாருக்கும் இந்த பாரிஜாதத்தோட வணக்கம். அடி அக்கா, என்னம்மா இன்னைக்கு நம்ம ஆட்டத்தில் என்ன கதை எடுத்து விட போகிற? அந்த கதையா? உன் மாமன் இருக்காரே, அவர் லவ்ஸ் பண்ண கதையை எடுத்து விடலான்னு இருக்கேன். நீ என்ன நினைக்கிற? ஓ மாமா கதையா? அதுதான் குடுமி பொடி கதையாச்சே. சரி எடுத்து விடு பார்ப்போம். உன் மாமா இருக்காரே மாமா, நான் கதிரை இருக்கும்போது அவரும் என் கூட தான் வேலைக்கு வருவாங்க. கதிரை அறுத்தமா வேலைக்கு வந்தமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு மனுஷன் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? என்னக்கா பண்ணுவார் மாமா? கதிரடிக்கும் சாக்கில் நைஸாக என்ன பார்த்து கண்ணை கண்ணை அடிப்பாருடி. என்னது, கதிரடிக்க போன மச்சான் உங்களை பார்த்து கண்ணடிப்பாரா? ஆமாடி, அதுக்கு நான் திரும்ப மாட்டேனே. சரி வேலைக்கு போனால் தான் கண்ணை கண்ணை அடிக்கிறாருன்ட்டு நான் வீட்டில் கிடக்கிற துணி மூட்டையெல்லாம் எடுத்துக்கிட்டு துவைக்கிறதுக்கு ஆத்தங்கிற பக்கம் போனால் போனால் அங்கேயும் உன் மச்சான் வந்துடுவாங்க. ஏன் துணி இம்புட்டு கிடக்கு? ஆனால் அவங்க துணி ஒன்றே ரெண்டு தான் இருக்கும். அது அவங்க கட்டுற கோவணம். நான் மூட்டை மூட்டையாக துணி சோப்பு போடுற வரைக்கும் அவங்க அந்த ரெண்டு கோவணத்தை துவைச்சிக்கிட்டே இருப்பாங்க. என்னக்கா நீ மூட்டை மூட்டையாக துணி துவைப்பா, மாமன் என்ன கோவணத்தையா துவைப்பாரு? ஆமாடி, என் மேலே அம்புட்டு கொல்ல பிரியம் உன் மாமாவுக்கு. நல்ல விஷயம் தானக்கா. அப்போ கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒன்று அவர் ராஜா எல்லாம் பண்ணியிருக்காரு. சரி இவர் எங்கே போனாலும் கூட வராரு. விறகு ஒடிக்க நான் கம்மாய்க்கு போவேன். அங்கேயும் இந்த கருத்த மச்சான் வந்து என்ன பண்ணுவார் தெரியுமா? அந்த கருவேல மரத்தை பிடிச்சிக்கிட்டு ஒத்த கால் மாதிரி இவரும் நின்னா நிற்பார். நான் விறகெடுத்து பொறுக்கிற வரைக்கும் அங்கே நின்றுக்கிட்டே இருப்பார். பார்த்தேன், மனசுக்குள்ளே தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு அவங்க முன்னாடியே போய் நின்று நான் கேட்டேன், ஏன் மச்சான் கருதறுக்க போனால் அங்கே வாரீங்க, குளத்தங்கரைக்கு குளிக்க போனால் அங்கே வாரீங்க, இப்போ விறகு பொறுக்க வந்திருக்கேன் இங்கேயும் வந்திருக்கீங்களே ஏன்னு கேட்டேன். பாரிச்சதம் நீ கதிரை இருக்க போவ, அந்த சமயத்தில் அந்த கந்தசாமி உன்னை கரெக்ட் பண்ணிட்டான், நான் எங்கே போகிறது? நீ குளத்தங்கரைக்கு குளிக்க போகிற, அந்த குப்புசாமி உன்னை கரெக்ட் பண்ணிட்டான், அப்போ நான் என்ன பண்ணுறது? சரி இங்கே விறகு பறக்க வந்திருக்க அந்த வீராசாமி உன்னை கரெக்ட் பண்ணிட்டான், நான் எங்கே போகிறது? அதான் பாரிஜாதான் உன்னை பாதுகாக்க பாதுகாக்க ஓடோடி வந்தேன்னு சொல்கிறாருடி. மச்சான் என்ன பண்ணுறது, நானும் இவ்வளோ பொத்தி பொத்தி பாதுகாக்காரு, நம்மளை நல்லா வச்சு வாழுவாருன்னு சொல்லிட்டு இவருக்கு வாக்கப்பட்டா வாக்கப்பட்டா நான் அப்போவே கல்யாணத்துக்கு முன்னாடி உன்னை நல்லா தனக்கு பாதுகாத்தாரு, கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னை பொட்டி பாம்பால பாதுகாப்பாரு. அடி உங்கள் மச்சான் பாதுகாத்துட்டாலும் பாதுகாக்கிறேன் பாதுகாக்கிறேன்னு சொல்லி என்னை வீட்டு வீட்டை பூட்டிக்கிட்டு அவர் பண்ணுற சித்திரவதை எங்கடி தெரிய போகுது உனக்கு?